amaran என்கிற படத்தின் வழியாக பாஜகவினுடைய ஓட்டு வங்கியை விரிவாக்குவதற்கு ஒரு கொள்ளைப்புறமாக இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். mukund varadarajan என்கிற ஒரு ராணுவ வீரரின் கதையை எடுத்துக்கொண்டு வந்து இவர்கள் ஒரு படத்தை திரைப்படத்தை தயாரிக்கிறார்கள். பூணூல் அணிவதில்லை என்று சொல்வார். ஆனால் kamalhaasan தன்னுடைய உடம்பிலே இருக்கிற நரம்புகளையே பூணூலாக அணிந்து கொண்ட ஒரு பிற்போக்கு மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருந்த ஹிட்லர் போன்றவர்களுடைய அவர்களுக்கு நேர் எதிரடையான ஒரு திரைப்படத்தை தான் சார்லி சாப்ளின் அவனை கேலி செய்து நகைச்சுவை படமாக எடுத்து அவன் அரசியலை கண்டித்தான்.
அப்படி இவர் கமல் செய்ய மாட்டாரா?
பீரங்கி வெடிப்பதையோ துப்பாக்கி வெடிப்பதையோ காட்ட முடியும் என்பதற்காக sivakarthikeyan அதில் ஒப்பந்தமாயிருக்கிறார். இது
இல்ல, அதான் ஒரு படம் வெளியே வருது, வந்ததுக்கு அப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு நம்ம விமர்சனங்கள் வைக்கலாம். ஒரு டீசரை வச்சு இந்த க இந்த கதை இப்படிதான் இருக்கும்னு நம்ம அனுமானம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கா?
எனவே ஆதாயம் வரும் என்று சொன்னால் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர் தான் kamalhaasan.
News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
sivakarthikeyan அவர்களுடைய பிறந்தநாள் அன்றைக்கு ஒரு படத்துடைய டீசர் வெளியே வந்திருக்கு. amaran kamalhaasan அவர்கள் வந்து sivakarthikeyan வச்சு இருக்கக்கூடிய படத்துடைய டீசர் வந்திருக்குது. அந்த டீசர் வந்தோடனே பல விமர்சனங்கள் வெளியே வருது. இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு திரைப்படமாக இருக்கும் அப்படிங்கிற விமர்சனங்கள் ஒரு பக்கம் வருது. sivakarthikeyaனுடைய ரசிகர்கள் கூட சிலர் சொல்லும் போது sivakarthikeyan அடுத்த விஜயாக வருவார்னு நினைச்சேன், இந்த படத்துடைய டீசர் பார்க்கும்போது அந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நீங்க அந்த டீசர் பார்த்தீங்களா? இந்த விமர்சனங்கள் எழுறதா எப்படி பாக்குறது?
mukund varadarajan என்கிற ஒரு இராணுவத்திலே பணியாற்றியவர் ஒரு காஷ்மீரிலே நடந்த ஒரு சூழலிலே வந்து கொல்லப்பட்டார், ஒரு யுத்த களத்திலே கொல்லப்பட்டார் என்கிற ஒரு வரலாற்றை எடுத்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு காஷ்மீர் என்பது மாநிலமாக இல்லை, யூனியன் பிரதேசமாக உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்கள் திறந்தவெளி சிறைச்சாலையிலே இருக்கிறார்கள். அந்த மாநிலத்தின் முதல்வர்களே வீட்டு சிறையிலே வைத்து அந்த அந்த மாநிலத்திலே தேர்தல் என்கிற நடைமுறை கூட இல்லாமல் இருக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காஷ்மீரிலே வந்து ஏதோ ஒரு போராளி குழுக்களோ அல்லது ஏதோ ஒரு வன்முறை கும்பலாலேயோ கொல்லப்பட்ட ஒரு ராணுவ வீரரின் கதையை எடுத்துக்கொண்டு வந்து இவர்கள் ஒரு படத்தை திரைப்படத்தை தயாரிக்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் தேசப்பற்று அல்ல, தேசபக்தி இல்லாதவர்கள், இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு எதிரானவர்கள், இஸ்லாமிய குழந்தைகள் கூட துப்பாக்கியை தூக்கி கொண்டு ஆசாத் காஷ்மீர் என்றுதான் கோஷம் போடுவார்கள் என்கிற காட்சியை வைத்துக் கொண்டு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை கடந்த காலத்திலே விஸ்வரூபம் போன்ற படங்களிலே வந்து கல்லா கட்டிய kamalhaasan மீண்டும் அதை தயாரித்திருக்கிறார். ஒரு ஆக்ஷன் படத்திலே நடிக்க வேண்டும் என்கிற ஒரு காரணத்திற்காக வேண்டி ஒரு பெரிய ஹீரோவாக மாற வேண்டும் என்றால் பல வகையான வன்முறை காட்சிகளை, ஆக்ஷன் காட்சிகளை, பீரங்கி வெடிப்பதையோ துப்பாக்கி வெடிப்பதையோ காட்ட முடியும் என்பதற்காக sivakarthikeyan அதில் ஒப்பந்தமாயிருக்கிறார் என்று சொன்னால் நேரடியாக காஷ்மீர் பைல்ஸ் போன்ற படங்களை வெகுஜன மக்கள் விரும்பவில்லை என்று தெரிந்து கொண்ட பாஜக இது போன்ற கேரளா ஸ்டோரி போன்ற கதைகளை விடுபட முடியவில்லை என்கிற காரணத்தினாலே பின்னாளிலே இருந்து இது போன்ற முன்னணி கலைஞர்களை வைத்து இயக்குகிறார்கள் என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது.
இல்ல, கமல்ஹாசனுக்கு அப்படி சொல்லிடலாமா? ஆனா அவர் வந்து தன்னுடைய பெயர் குறித்து கூட சொல்லுவாரு, நான் வந்து இஸ்லாமிய இஸ்லாமியத்தினுடைய பின்புலத்திலே வந்து அதனாலதான் என்னோட பின்னாடி இருக்க ஹாசன்லாம் வருது அப்படிலாம் கூட சொல்லுவாரு. இப்ப கமல்ஹாசன் நம்ம அப்படி சந்தேகிக்கணுமா? இப்படி இந்த உள்நோக்கம் நம்ம பாஜக பின்னாடி இருந்து இந்த மாதிரி பண்ணு அப்படி சந்தேகிக்க வேண்டிய அவசியம் இருக்கா இந்த படத்துக்கு?
கமலஹாசனுக்கு வந்து எப்பொழுதுமே அதிகாரத்தின் குரலாக இருந்து பேசி பழக்கப்பட்டவர். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இருக்கும் என்று சொன்னால் அவர் மதச்சார்பின்மை பேசுவார். திராவிட இயக்கங்களை தான் தமிழ்நாட்டிலே மறுக்க முடியாத அதிகாரத்திலே இருக்கும் என்று சொன்னால் நான் பெரியாரினுடைய தொண்டன் என்று பேசிக்கொள்வார். ஆனால் சந்தர்ப்பம் வரும் என்று சொன்னால் இஸ்லாமிய பெயரையே சூட்டிக் கொண்டேன் என்று சொல்லுகிற அவர்தான் விஸ்வரூபம் என்கிற படத்தை எடுத்து சர்வதேச அளவிலே இந்த உலகத்திற்கு அச்சுறுத்தக்கூடிய வன்முறையாளர்களாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்கிற படத்தை அவர்தான் தயாரித்தார். எனவே ஆதாயம் வரும் என்று சொன்னால் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர் தான் கமலஹாசன். எனவே ஒருவேளை பாஜக வென்று விட்டாலும் பாஜகவிற்கு நான் ஆதரவானவன் தான் என்கிற அடிப்படையிலே மணிரத்னம் தொடங்கி வைத்த தமிழ் சினிமாவிலே ரோஜாவிலே தொடங்கி வைத்த அந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை அர்ஜுன் என்கிற கன்னடத்து பார்ப்பான் வந்து தொடர்ந்து பல்வேறு தேசபக்தியின் பெயரால் பல படங்களை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான படங்களை தொடர்ந்து அவர் வந்து இயக்கி அவரே தயாரித்து பல படங்களிலே நடித்தார். அதை பின்பற்றி விஜயகாந்த் போன்றவர்கள் எல்லாம் அது போன்ற படங்களிலே பல திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார்கள். எனவே இஸ்லாமிய வெறுப்பு என்பதை அதிகாரமாக மாற்றுவதற்கு திரைப்படத்தை பாஜக ஏற்கனவே கொள்ளைவாசல் வழியாக செய்து கொண்டிருக்கிறது. அவர்களிடம் நிதி பெற்றுக் கொண்டவர்கள் இது போன்ற வேலைகளை செய்து
இல்ல, அதான் ஒரு படம் வெளியே வருது, வந்ததுக்கு அப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டு நம்ம விமர்சனங்கள் வைக்கலாம். ஒரு டீசரை வச்சு இந்த க இந்த கதை இப்படிதான் இருக்கும்னு நம்ம அனுமானம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கா? அப்படி நம்ம ஒரு முன்முடிவு எடுக்க வேண்டியது இருக்கா?
இஸ்லாமிய இஸ்லாமிய குழ இஸ்லாமிய குழந்தைகளையே போராளிகளாக காட்டுகிறான் என்று சொன்னால் அவன் எந்த அளவிற்கு வந்து மனசாட்சியற்றவனாக மனிதநேயமற்றவனாக இருப்பான் என்பதற்கு ஒரு சாட்சி. ஏனென்றால் காஷ்மீரினுடைய பாதி விதவைகள் என்று தன் கணவர்கள் வந்து இந்த மாதிரி இராணுவத்தால் அழைத்து செல்லப்பட்டு காவல்துறையால் அழைத்து செல்லப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாமல் பல பேர் பாதி விதவைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம் கவலைப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு அந்த அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிலே இராணுவமயமாக்கப்பட்ட இடமாக ஒரு பக்கம் இந்தியாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர், இன்னொரு பக்கம் பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் என்று அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய போராட்டத்திற்குள்ளும் மன உளைச்சலுக்குள்ளேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது ஒரு பெண் சொல்லுகிறார், ஒரு கல்லூரி பெண் சொல்லுகிறார், ராணுவம் எப்போது அழைத்தாலும் அவர்கள் பாலியல் வல்லுறவுக்கு நான் செல்ல வேண்டும், அதற்கு மறுத்தால் அவர்கள் என்னை இழுத்துச் செல்வார்கள், அதைத்தான் தேசபக்தி என்று இந்த உலகத்துக்கு அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக மோசமான மனித உரிமை மீறல் நடந்து கொண்டிருக்கிற, தேர்தலே நடக்காத ஒரு மாநிலமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்தின் முதல்வர்களே வீட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மோசமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே காஷ்மீருக்கு எதிராக ஒரு திரைப்படத்தை உருவாக்கி ஒரு முன்னணி கதாநாயகனை நடிக்க வைத்து அதை கமலஹாசன் தயாரிக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பின்புலத்திலே அரசியல் இல்லாமல் இது ஒரு யதார்த்தமாக நடைபெறுவதற்கு சாத்தியமே இல்லை. amaran என்கிற படத்தின் வழியாக பாஜகவினுடைய ஓட்டு வங்கியை விரிவாக்குவதற்கு ஒரு கொள்ளைப்புறமாக இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதுதான்.
இந்த படங்களை வந்து காஷ்மீருடைய மக்களுடைய துயரங்களை பேசாது, வெறும் அதிகாரத்தினுடைய குரலை மட்டும்தான் இப்போ ஒலிக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அவர் ராணுவ வீரனாக ஒருவர் நடிக்கிறார் என்று சொன்னாலே ராணுவத்தினுடைய மொழியிலே தான் அந்த படத்தை அவர்கள் எடுப்பார்களே தவிர மக்களினுடைய குரலை வந்து அவர்கள் ஒரு நாள் சொல்ல மாட்டார். உலகத்திலே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருந்த ஹிட்லர் போன்றவர்களுடைய அவர்களுக்கு நேர் எதிரடையான ஒரு திரைப்படத்தை தான் சார்லி சாப்ளின் அவனை கேலி செய்து நகைச்சுவை படமாக எடுத்து அவன் அரசியலை கண்டித்தான்.
அங்க கோல் அப்படி இவர் கமல் செய்ய மாட்டாரா?
கமலஹாசனுக்கு அந்த யோக்கியதை எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. அவர் என்ன அதான் சொல்லுவார், நான் பூணூல் அணிவதில்லை என்று சொல்வார். ஆனால் கமலஹாசன் தன்னுடைய உடம்பிலே இருக்கிற நரம்புகளையே பூணூலாக அணிந்து கொண்ட ஒரு பிற்போக்கு பார்ப்பான் என்பதும் முற்போக்கு வேடத்திலே அவர் எப்பொழுதுமே நடித்துக் கொண்டிருப்பார். அவருடைய இயற்பெயரே பார்த்த சாரதி தான். எனவே அவர் எப்பொழுதுமே இரட்டை வேடத்திலே இருப்பார். பாம்பையும் அடிக்க வேண்டும், ஆனால் தடியும் உடையக்கூடாது என்று சொல்வதை போல ஒரு பக்கம் வந்து நாங்கள் மதவாதத்தை ஏற்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே இஸ்லாமிய வெறுப்பு வெறுப்பு திரைப்படங்களை அவர் வந்து தயாரிக்கவும் இயக்கவும் செய்கிறார் என்று சொன்னால் இதை வைத்துக் கொண்டு ஒரு அரசியலை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் உறுதி.
இல்ல, அத இப்போ sivakarthikeyan இப்ப எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு அப்புறம் எல்லா மக்களையும் கனெக்ட் பண்ண ஒரு நடிகராக sivakarthikeyan இருக்கிறாரு. நிறைய ஃபேன்ஸ் ஒரு மதத்துக்கு அப்பாற்பட்டவராக தான் அவரை பாக்குறாங்க. இப்ப இந்த படத்துல sivakarthikeyan கமிட் ஆயிருக்கிறார் அப்படிங்கும்போது சிவகார்த்திகேயனுக்கு இந்த படத்தினுடைய அப்புறம் அவருடைய பார்வை எப்படி மாறுபடும்? இதுல சிவகார்த்திகேயனை நீங்க எப்படி என்ன சொல்ல வரீங்க? சிவகார்த்திகேயன்
sivakarthikeyan போன்ற பல நடிகர்களோடு, பல திரை நட்சத்திரங்களோடு, பல பலதரப்பட்ட சினிமா நடிகர்களோடு நான் வந்து தொடர்புடையவன், பழகியவன் அல்லது பயணித்தவன் என்கிற முறையில் சொல்றேன். பல நடிகர்களுக்கு அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாதவர்கள் தான் பெரும்பாலும் நடிகர்களாக இருக்கிறார்.
சிவகார்த்திகேயனுக்கு இல்லைன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக sivakarthikeyan போன்றவர்கள் ஒரு ஆக்ஷன் படத்துல நடிக்கிறோம், ஒரு ராணுவ தளபதியா நடிக்கிறோம் என்கிற ஒரு வித்தியாசமான கெட்டப்புக்கு ஆசைப்பட்டு அந்த ஆக்ஷன் காட்சிகளுக்கோ அல்லது அந்த படத்தில் இருக்கக்கூடிய அதிகபட்ச சம்பளத்திற்கு ஆசைப்பட்டோ அவர் நடிக்க சென்றிருப்பாரே தவிர அவருக்கு உள்நோக்கம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இதையெல்லாம் புரிந்து கொண்டவர்கள் அவரை பின்னால் இருந்து இயக்குகிறார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.